சொர்க்கம் கேட்டேன், நம்மெல்லாம் உயர கேட்டேன், நுனி தீயாய் கவிதை கேட்டேன், கண்ணை கடந்த ஞானம் கேட்டேன், நாணம் கடந்த யோகம் கேட்டேன், சுற்றுக்காற்றில் சுதந்திரம் கேட்டேன், சிட்டுக்குருவியில் சிறவை கேட்டேன், உச்சந்தனமேன் மழையை கேட்டேன், உள்ளங்காலில் நதியை கேட்டேன், பனிக்கொடு காதல் பயில கேட்டேன், பிரவைக்கும் வானம் கேட்டேன், நன்றி கெடாத நட்பை கேட்டேன், நடுங்க விடாத செல்வம் கேட்டேன், கேட்டேன், மழையின் சங்கீத ரசிக்க கேட்டேன், நிலவின் நதியில் குளிக்க கேட்டேன், நிலவில் சந்தனம் அடிக்க கேட்டேன், எல்லாம் எனக்கு மழையை கேட்டேன், மாதாம்பாய் பொன்மழையை கேட்டேன், என்னோட வாழ கேட்டேன், எப்போதும் இதுகிட்ட உதவி கேட்டேன், பனிக்கொடை போல சூரியன் கேட்டேன், சூரியன் போல பனித்துளி கேட்டேன், ராஜராஜனின் வாழை கேட்டேன், வள்ளுவன் எழுதிய கோலை கேட்டேன், பாரதியாரின் சொல்லை கேட்டேன், அத்திம கொடுத்த வெள்ளை கேட்டேன், மாயக்கண்ணன் குரலை கேட்டேன், மதுரை மீனாட்சி கிளியை கேட்டேன், சொந்த வரப்பில் சுகத்தை கேட்டேன், தொட்டுக்கொள்ள பாசம் கேட்டேன், மலையை போல புண்ணியம் கேட்டேன், பிள்ளை போல கிளியை தந்த கேட்டேன், தோள்கள் கேட்டேன், அதை கேட்டேன், பங்கு விழாத பொம்மை கேட்டேன், சொல்வது கேட்டும் உள்ளம் கேட்டேன், சொன்ன வேகம் கேட்டேன், கேட்டேன், மனதை அதனின் கண்கள் கேட்டேன், வானம் கடக்கும் கால்கள் கேட்டேன், சின்ன சின்ன தோல்வியை கேட்டேன், சீக்கிரம் வரும் தாயம் கேட்டேன், உணவில்லாத முகங்கள் கேட்டேன், ஒலி இல்லாம புன்னை கேட்டேன், நம்பும் வயதில் தாய்ப்பால் கேட்டேன், தாங்கும் வயதில் பொம்மை கேட்டேன், ஐந்து வயதில் புத்தகம் கேட்டேன், கேட்டேன் முத்துக்கள் போல் வாழ கேட்டேன், இத்தனை கேட்டும் கிடைக்கவில்லை, வாழ்வை வெறும் நடக்கவில்லை, வாழ்வை வாழ்வை வேண்டாம் என்று மரணம் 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 கேட்டேன்.